ஒரு வருடத்தை கடந்து இரண்டாவது ஆண்டிலே இந்த போராட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் சர்வதேசத்திற்கும் இனப்படுகொலை இலங்கை அரசிற்கும் சொல்லி நிற்கின்ற செய்தி என்னவென்றால், தையிட்டியிலே சட்டவிரோத விகாரை அகற்றப்பட்டு தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணி அவர்களிடம் வழங்கப்படுகின்ற வரை இந்த போராட்டம் ஓயப்போவது கிடையாது. பலஸ்தீனத்திலே அந்த மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த நாடு தனிநாடு என்கின்ற அந்தஸ்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு சற்றும் குறைவில்லாதது தமிழ் மக்களினுடைய போராட்டம். 1,46,700 உயிர்களை ஆகுதியாக்கி 50,000க்கும் அதிகமான எங்களுடைய அண்ணாமாரையும் அக்காமாரையும் இந்த மண்ணுக்காக விதைத்து நடைபெறுகின்ற ஒரு புனிதமான விடுதலை போராட்டம் எங்களுடைய போராட்டம். எங்களுடைய போராட்டத்தினுடைய குரல்களை சர்வதேசம் மதித்து காலதாமதமின்றி இலங்கையிலே நடந்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணையை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் ஒரு முறை உரிமை குரல் எழுப்பி நிற்கின்றோம்.